இருபது சதவீத ஓட்டு இருக்கு, ஐம்பதாயிரம் ஆன்லைன் மெம்பர் இருக்குன்னு சொன்னால் ஈரமண்ணு ஏற்கட்டி சாம்பலம் தான். எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்குனாருன்னு சொல்லி தான் எதிர்பார்த்த வரவேற்பு அரசியல் களத்துக்குள்ள கிடைக்கலன்னா மூட்டை கட்டிட்டு சினிமாவுக்கு போகலாம். கடைசி படங்கிறது தண்ணியில் எழுதணுங்கிறத அண்ணாமலை மேல உள்ள அச்சத்திலும் மிரட்சியிலையும் எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்குள்ளே Vijay தீப்பந்தத்தை ஏற்று இது பண்ணுன்னு சினிமாவில தான் சொல்லுவாரே தவிர அரசியல் அவர் சீமான் இன்னும் விஜயை ரொம்ப அடித்து விளையாடுவார். போக போக உங்களுக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தேர்தல் நெருங்கும் சூழல்ல Vijay எந்த தொகுதியில நிப்பாரு அப்படிங்கிறது தொடர்பான ஒரு கியூரியாசிட்டி நமக்குள்ள இருக்கு. நிறைய பேர் வந்து அவர் சேப்பாக் தொகுதியில தான் நிப்பாரு, உதயநிதிக்கும் அவருக்கு இருக்கீங்களா?
மேடம் நிற்கவே மாட்டாருமா, அவுட் ரைட்டாக அவர் நிற்க மாட்டாருன்னு அடித்து பேசிகிட்டே போகிறோம்மா. நின்னா அந்த டைமில் வந்து என்கிட்ட கேளுங்கம்மா.
சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வருது, இதுல வெற்றி நீங்க யாருக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன நினைக்கிறீங்க?
அப்போ நின்னா கேளுங்கம்மா. நான் அப்போ
இந்தந்த கட்சி
திமுக அணி கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்க. நாற்பத்தைந்து சதவீத ஓட்டுக்கு மேலே அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். எடப்பாடியும் விஜயும் அணி அமைக்கிறதுல ச சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. நான் ஏன் நிற்கவே மாட்டாருன்னு சொன்னோம்னா நீங்கள் உடனே அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் மட்டும் பார்க்கக்கூடாது. விக்கிரவாண்டி களம் போலரைசேஷன் வருது, வன்னியர் பறையர் போலரைசேஷன் வருது. கட்சி ஆரம்பிச்சுட்டு பிரசாந்த் கிஷோர் நாலு இடைத்தேர்தலில் நின்னார். இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு அதை வேடிக்கை பார்க்காரு. என்னைக்கு அலை நிற்க போது கடலில் இறங்கி குளிக்க முடியும்? அலை நிற்கும், கடலில் இறங்கி குளிக்கலன்னா முடியுமா? நடக்கிற கதையா? Do you agree with me? அப்போ அவர் அங்கே இடத்துல நிற்கல. போலரைசேஷனை உடைச்சி தன்னை காட்டியிருக்கணும் அவருக்கு. அங்கே வன்னியர் பறையர் போலரைசேஷன் தான் வரும் நான் ப்ரிடிக்ட் பண்ணேன், அதுதான் நடந்தது. அப்போ நீங்கள் அவருக்கு இருபது சதவீத ஓட்டு இருக்குது, ஐம்பதாயிரம் ஆன்லைன் மெம்பர் இருக்குன்னு சொன்னால் ஈரமண்ணு ஏற்கட்டி சாம்பலம் தான் அவர் விக்கிரவாண்டியில் இருக்குன்னு சீமானே புரிஞ்சுக்கிட்டார். அதுவரை இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்த சீமான் அந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன்லேயே நானும் என் தம்பியும் விஜயும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமான்னு கேட்டார். உதயநிதி ஸ்டாலின் இவரை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டார் விக்கிரவாண்டியான்னு புரிஞ்ச பிறகு ஈரோடு கிழக்கில் அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, நீங்கள் அந்த க போட்டு காட்டணுமா நாம் தமிழர் பிரச்சாரத்தை? அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன் விக்கிரவாண்டியில் விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு சீமான் புரிஞ்சுக்கிட்டனால தான் இந்த பிரச்சாரத்தை ஈரோடு கிழக்கில் பண்ணார். இப்போ நான் ஃபைனலாக என்ன வர்றேன்னா, அதிமுக பாமக அணி சேர்ந்துட்டாங்க, யூகம்தான். திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. இடைத்தேர்தல்லையே போலரிசனை கண்டு பயந்தவர் வட தமிழகத்தில் என்ன பண்ணிவிடுவார் விஜய்? அப்போ தனிச்சு நிற்காம இவரும் ஜனநாயகம் படம் ரிலீஸுக்கு பிறகு அதிமுக பாஜக பாமக கூட்டணியில் போய் அவரும் ஐக்கியமாயிரலாமா, அங்கம் வச்சிடலாமா? அதுதான் சீமான் இவரை டீல் பண்ணுறாரு. அண்ணே அவர் எலிஜிபிளாக இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டு ஒரு கொள்கையை சொல்லி நின்றுட போகிறதில்ல, எங்கேயாவது கூட்டணி போவார். அவர் நிற்காத இடத்துல அரசியல் ரீதியாக நம்ம மேலே பற்றுள்ள அவர் ரசிகர் நமக்கு ஓட்டு போட்டுட்டு போகிறான். அதுக்காக போட்டு நம்ம ஏன் அவரை இது பண்ணோம்? தம்பி பாதை வேற ஏன் பாதை வேறன்னு சிம்பிளாக சொல்லிட்டு போனால் போதும்னு சீமான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக விஜய் டீல் பண்ணுறாரு. அவர் பெரியாரிஸ்ட்டு தான், பெரியாருக்கு எதிரானவன், மூணு பேரும் எனக்கு எதிர் தான் அப்படிங்கிறாரு. அப்போ மூணு பேரும் பெரியாரிஸ்டில் ஒரு பெரியாரிஸ்டான விஜய் இன்னொரு பெரியாருக்கு பாரதத்தினா கேட்கக்கூடிய எடப்பாடி கூட கை கோத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடிக்கு விஜய் பற்றிய கொஞ்சம் அச்ச ஓட்டம் இருக்குது இருக்குது சீமானுக்கு இல்லை. சீமான் விஜய் நமக்கு லாபம் தான் நினைக்கிறாரு. இப்போ சீமான் பறையர் தேவேந்திர வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கேட்குறாரு. விஜய் அது கேட்கல. அப்போ பறையரெல்லாம் முட்டாள்தனமாக ஓட்டு போடக்கூடிய ஒரு ஜாதி கிடையாது. சீமான் தான் நமக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கேட்குறாங்கிறது விஜய் மூலமாக அது ரீச் ஆகுது சீமானுக்கு சீமானுக்கு அடுத்தால பஞ்சம நல மீட்பை சீமான் தான் பேசுகிறாரு. அதுவும் விஜய் கம்பாரிசனில் ரீச் ஆகுது. வடபாதிமங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலில் நானே நுழைவேன்னு சொல்கிறாரு. விஜய் தீப்பந்தத்தை ஏற்று இது பண்ணுன்னு சினிமாவில் தான் சொல்லுவாரே தவிர அரசியல் அவர் சொல்லலை. அப்போ அது ஆலய நுழைவுக்காக விஜய் இல்லை, சும்மா சினிமா வசனம் தான் பேசுகிறாரு, சீமான் தான் நிற்கிறாருன்னு சீமானுக்கு ரீச் ஆகுது. தமிழில் வந்தது தான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளுன்னு சீமான் பேசுகிறாரு. விஜய் அதை பற்றி ஒன்றும் பேசாத போது சீமான் தான் தெலுங்கு, மலையாளி, கன்னடர்கள் ஓட்டு போட்டால் போடுறான், போடலைன்னா பரவாயில்லன்னு ஸ்ட்ராங்காக பேசுகிறாருங்கிறது மக்களுக்கு ரீச் ஆகுது. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் தான் கேட்குறாரு. அப்போ தமிழ் தமிழர்னு அஜித்தை எதிர்த்து அரசியல் லாபம் பார்க்கறதுக்கு தான் விஜய் செட்டப் பண்ணி போஸ்டரை விட்டுறாரு. உண்மையிலே சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறத போல்டாக கேட்கக்கூடிய ஒரு தன்மை சீமான்ட்ட தான் இருக்குது. நான் ஒரு அஞ்சு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன்ல, இதே மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் மக்கள் மத்தியில் போய் சேரும். அப்போ தகுதி வாய்ந்தவர் சீமான் தான், விஜய் தகுதி இல்லைன்னு மக்கள் நினைப்பாங்க. இதையும் தாண்டி விஜய் எலிஜிபிளாக இரநூத்தி பத்து நாள் போட்டு களத்துக்குள்ளே நிற்பாராங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. அப்படி நின்னா அதை சீமான் கமல்ஹாசன் விஷயத்தில் அட்வான்டேஜாக திருப்பின மாதிரி விஜய் விஷயத்துலையும் அட்வான்டேஜாக இஷ்யூ பேஸ்டாக திருப்பிக்கிடுவார். ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலை சீமான் பேசுகிறாருல்ல, வாரிசு அரசியல் காங்கிரஸை பேசலை சீமான் பேசுகிறாருல்ல, இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஸோ கமல்ஹாசன் கம்பாரிசன் மாதிரி சீமானுக்கு விஜய் கம்பாரிசனும் லாபத்தை கொடுக்குன்னு சீமான் நினைக்கிறார்.
விஜயை பத்தி பேசும்பொழுது அவர் அரசியல்ல நிக்க மாட்டாரு, நிலைத்து நிற்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க. அதே மாதிரி இப்ப ஜனநாயகன் படம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நிஜமாவே அவர் சொல்ற மாதிரி இது கடைசி படம் தானா?
வாழ்த்துக்கள். நல்ல டான்சர், நல்ல ஃபைட்டர், நல்ல பெர்ஃபார்மர், நல்ல காமெடி பண்ணுவார். அவர் டான்ஸை சிங்களர்களும் மலையாளிகளும் விரும்பி பார்ப்பாங்க. ஒரு நல்ல பொழுதுபோக்கு படத்தை மக்களுக்கு விஜய் கொடுக்க வாழ்த்துக்கள். சீமானே பேசும்போது எனக்கு அந்த படத்தை பற்றிய ஃபுல் டீட்டெயில் தெரியல. பாலகிருஷ்ணா அவர் நடித்த ஏதோ கேசரியா ஏதோ ஒரு படத்தோட டப்பிங் தானே, அது ஹீரோ படத்துக்கு என்டர்டெயின்டாக இருக்குன்னு தான் சீமானே என்கிட்ட அந்த படத்தை பற்றி சொன்னார். மற்றபடி அரசு அரசியலில் ப்ரெஸ் மீட்டும் கொடுத்து விட மாட்டார், அப்புறம் கொடுத்து விட மாட்டான், ஒரு இஷ்யூவும் சொல்லிவிட மாட்டான். அதை நோக்கமே உதயநிதிக்கு எதிரான நோக்கத்தில் வரான். அதனால் அவன் உதயநிதிக்கு ஓட்டை பிரித்தா அது உதயநிதிக்கு லாபம்னு நினச்சி களத்துக்குள்ளே வர்றதே டவுட்டு தாங்கிற கருத்தை தான் சீமான் என்கிட்ட சொன்னார். நானும் அவரோட நடவடிக்கைகளை பார்க்கும்போது இரநூறு முப்பத்தி நாலை போட்டு களத்தில் நிற்கக்கூடிய அந்த கூறும் இல்லை, அதற்கான முயற்சியும் இல்லைங்கிறது தான் என்னோட கருத்தாட்டு சொன்னேன். போட்டாருன்னா கடவுள் முன்னாடி வந்தால் இருக்காருன்னு சொல்லிட்டு போகிறேன், அவ்வளோதானே பெரியார் பாணியில்.
கூடவே அட்லி கிட்டையும் கதை கேட்டுட்டு இருக்காரு ஜனநாயகனுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்களே அரசல் புரசலா.
அது சிரஞ்சீவி காபு கம்யூனிட்டி, பெரிய தென்னிந்தியாவிலே மிலிட்டன் கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் மூணாவது இடம் வந்தார். நல்ல மிக ரெட்டை இலக்கத்தில் வாக்கும் சீட்டும் பெற்றார். அவர் அதுக்கு போதாதுன்னு நினைக்கும் போது கட்சியை காங்கிரஸில் சேர்ந்து மத்திய அமைச்சராகி சினிமாவுக்கு போயிட்டார். அதே மாதிரி இவரும் வந்து எதிர்பார்த்த வரவேற்பு அரசியல் களத்துக்குள்ளே கிடைக்கலன்னா மூட்டை கட்டிட்டு சினிமாவுக்கு போகலாம். கடைசி படங்கிறது தண்ணியில் எழுதணுங்கிறத பலரும் சொன்னாங்க. கடைசி படம்னு சொல்றது மூலமாக ஒரு பப்ளிசிட்டி அவர் தேட விரும்பலாம். தொழில் தொழில் வளர்ச்சிக்கு ஒருத்தர் முயற்சி பண்ணுறதை நம்ம யாரையும் கெடுக்கணுங்கிற எண்ணம் கிடையாது, கெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவனும் கிடையாது. கடைசி படம்னு சொல்கிறது மூலமாக ஒரு கூடுதல் வசூல் கிடைக்கும்னா அதற்கான முயற்சி அவர் பண்ணுறது தப்பு இல்லையே. தொழிலில் ஒவ்வொருத்தரும் வளர பார்க்குறது இயல்பு தான்.
ஆஹ் விஜய் அவர்களுடைய அரசியல் நோக்கம் என்னவா இருக்கும்? என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நான் ஒரு விஷயம் சொல்றது ஆமாவா இல்லையாங்கிற மாதிரி சொல்லுங்க. எதிர்கட்சியான அதிமுகவுடைய வலு குறைந்ததுனால அந்த இடத்த நம்ம போய் நிரப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல செயல்பட்டு வராரோ?
இல்லைங்க மேடம்.
இல்ல.
அப்படின்னா அவர் சீமான் எல்லாரையும் விமர்சிக்கிற மாதிரி எல்லாரையும் விமர்சிக்கணும்.
ம்.
காங்கிரஸ் தன்னை சிஎம்மா சொல்லி பலன் நிரூபிக்காத சன்ன காங்கிரஸ் சிஎம்மா சொல்லிடும்னு எதிர்பார்த்தார். இல்லை, பலன் நிரூபிக்காத தனக்கு எடப்பாடி முக்கியத்துவம் தருவாருன்னு பார்த்தாரு, தரல.
ம்.
பாஜகவை தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டார். ஏன்னா எங்கள் ஆர்டி டீம் அண்ணாமலை பிஎம்ஓ சப்போர்ட்டோட நிதிஷ்குமாரை பீகாரில் சிஎம் கேண்டிடேட்டாக இது பண்ண மாதிரி நாங்கள் சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோமோ.
ம்.
சீமான் ஒன்றும் இது பண்ணலை, அவர் அவர் பாதையில் தான் போயிட்டுருக்கிறார்.
ம்.
ஒரு தோற்றம் வரவும் அது செயல்பட்டுருமோன்னு அச்சப்பட்டு அண்ணாமலை மேலே உள்ள அச்சத்திலும் மிரட்சியிலையும் எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்குள்ளே வந்துட்டார்.
ம். ம்.
அப்போ பலம் நிரூபித்த பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் பிஜேபியை தான் அண்ணாமலை இவர் எடப்பாடி மதிச்சிருக்காரே தவிர விஜயை பொருட்டாக மதிக்கலை.
ம்.
ஒன்று. அதே வேளை இந்த வருஷம் பிறந்தநாள் வாழ்த்து விஜய்க்கு அவருக்கு தெரிவிக்கலை. ஆனால் அதிமுகவினோட ஒரு சில நடவடிக்கைகள், எடப்பாடி ஆதரவு ஆர்வலர் பேச்சை பார்க்கும்போது தனிச்சு விஜய் நின்றுட்டாருன்னா மரலாண்டா, நான் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் வைக்கிறேன், தன்னை பாதிக்குமோங்கிற அச்சம் எடப்பாடிக்கு இருக்கு. இதுதான் தனிச்சு நின்னா சீமா நான் தமிழுக்காக நிற்கிறேன், நான் இந்தந்த இஷ்யூவில் பறையர் தேவேந்தருக்காக நிற்கிறேன், நான் கல்லுக்காக நிற்கிறேன், அப்படி இஷ்யூ பேஸ்டாக கமலஹாசனை மிஞ்சின மாதிரி விஜய் ஈஸியாக மிஞ்சிட முடியும், தனக்கு பலம்னு சீமான் நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி விஜய் தனிச்சு நின்னா அவரும் பெரியாரிஸ்ட்டு, இவரும் பெரியாரிஸ்ட்டு, அவரும் அருந்ததிற்கான ஆள், இவரும் அருந்ததிற்கான ஆள், இப்படி ரெண்டு பேருமே நிற்கும்போது ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய எம்ஜிஆர் ஜெயலலிதா பரிதல் கொண்ட பாமர ஜனங்கள் ஓட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு அஞ்சாறு பர்சன்ட் காலி ஆயிட்டுன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய நஷ்டம். அதனால விஜய் தன்னை எவ்வளவு நஷ்டப்படுத்துவாரோ அதற்கு தக்கன சீட்டை விஜய்க்கு கொடுக்கறதுக்கு எடப்பாடி தயாராக இருக்கிறார். அப்போ இப்போ புரியுதுல உங்களுக்கு? சீமான் சினிமா கூட சினிமா வச்சு மக்கள் பார்க்கக்கூடாதுன்னு விஜய் அடித்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு புரியுதுல்ல உங்களுக்கு? நான் அடிப்படை மாற்றத்தை கொண்டு வந்தவன், அரசியல் வியாபாரம் பண்ண வந்தவன் இல்லை, கூட்டணி கணக்குக்கு வந்தவன் இல்லை, மக்களை நம்பி தனிச்சு நிற்க போறோன்னு விஜய்க்க அரசியல் நிலைப்பாட்டுக்கு மாறான ஒரு நிலைப்பாடு எடுத்து மக்கள் மத்தியில் சீமான் களத்தில் வந்துட்டார் வந்துக்கிட்டார். ஓ, நீங்கள் விஜய் வந்தது சீமானுக்கு டிஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னால் கூட அந்த டிஸ்ட்ரெஸ்ட் பொசிஷனை தனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாட்டு சீமான் மாற்றக்கூடிய அரசியலை பண்ணிட்டார். கேர்ஃபுல்லாக நீங்கள் கவனிச்சா அது தெரியும். எடப்பாடி தன்னை டிஸ்ட்ரெஸில் தள்ளி விட்டுருன்னு நினச்சி பயணிக்கிறதுனால விஜய்க்கு ஒரு கணிசமான சீட்டை எடப்பாடி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அன்டெஸ்டட் not proved விஜயை அவர் டெஸ்ட் பண்ண போனால் தான் பலகீனப்பட்டு போவோமேன்னு விஜய் மதித்து சீட்டு சீட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நமக்கு வேறு வழியே இல்லை, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டை ஒரு ஆப்ஷனாக காட்டி பயணிக்கலான்னு அன்புமணி, ஓபிஎஸ், ஜான் பாண்டியன், இவர் கிருஷ்ணசாமி நாலு வாரம் நினைக்க வாய்ப்பு இருக்குது. சீமான் விஜயை தனக்கு அனுகூல சத்துருவாக தான் நினைக்கிறாரு. விஜய் சீமான் க கம்பாரிசன் தனக்கு கூடுதல் பப்ளிசிட்டியை கொடுக்குன்னு தான் கருதுறாரு. விஜய் மாநாடு நடத்தக்கூடிய இட நாளில் சீமான் ஏதோ ஒரு மக்கள் பிரச்சனைக்காக போய் நிற்காரு. அவர் பாப்புலாரிட்டியை காட்டி மாநாடு நடத்துறாரு. இவர் மக்களுக்காக நிற்கிறாரு, மக்கள்ல இருந்து ஒருத்தனா நிற்கிறாரு. அவர் கூட்டணி நோக்கி ஓடுறாரு, இவர் மக்களை நம்பி தனிச்சு போட்டி போறாரு. நீங்க கமல்ஹாசனை பலகீனப்படுத்தின அந்த அந்த ஏரியா புரியுதுல்ல உங்களுக்கு? கட்சி ஆரம்பிச்சு அவர் லெட்டர் பேடா நின்னாரு. இவர் வெற்றியை தோல்வியை மக்களை நம்பி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் களத்தில் நின்னார். அவர் பெரியார் தத்துவ தலைவராக சொல்றாரு. பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்லி பதினெட்டு சதவீதம் என்டிஏ ஓட்டுல இந்து நாடார், தேவேந்திரர், யாதவர், நான் வெள்ளாள கவுண்டர், நான் வன்னியர் ஓட்டை, தமிழ் பிராமணர் ஓட்டை தட்டி தூக்க சீமான் நிற்கிறாரு.
அவர் பெரியாரை மீறி இங்கே எதுவும் இல்லைங்கிறாரு, இவர் பெரியாரை மண்ணுங்கிறாரு, அண்ணா மீறி எதுவும் இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. அண்ணாவுக்கு எதுக்கு ரெண்டு ஏக்கரில் கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தால கடற்கரை அழகை கெடுக்கக்கூடிய கெடுத்து ஒரு சமாதி எதுக்கு? ஆறு அடி போதும், மிஞ்சி போனால் அறுபது அடி போதும், எதுக்கு அது கொடுக்கணும்னு விஜய் எழுத்து அடிக்கிறாரு. கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொன்னார். எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்குனாருன்னு சொல்லி தான் கமல்ஹாசனுக்கு இணையான வாக்குகளை சீமான் எடுத்தார். அதே மாதிரி இவர் பெரியார் மண்ணுன்னு சொல்லும்போது பெரியாரே மண்ணுன்னு சொல்லி தான் சீமான் களத்துக்குள்ள நிற்கிறாரு. அப்போ சீமான் விஜய் கம்பாரிசன், சீமான் எவ்வளவு இனங்கள்ல விஜயோட பெரியவருங்கிறது வருது வருதா இல்லையா? ஸோ சீமான் விஜயை வரவேற்கிறாரு. விஜய் மூலமாக தனக்குடைய கம்பாரிசன் பப்ளிசிட்டி எல்லாம் லாபம்னு தான் நினைக்கிறாரு. பட் புரியாதவங்க சீமான் விழுந்துட மாட்டாரா அழிஞ்சிட மாட்டாரான்னு நினைக்கிறவங்க விவரம் இல்லாமல் டெசல்ட்ரி அவுட்லுக்கில் இந்த இன்டெப்த்தாக போகாமல் விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயால ரேட்டில்ட் ஆகி ஓரளவு ரேட்டில்டாக இருக்கிற ஒரு எடப்பாடி பழனிசாமி தான். அவரும் அந்த இடத்துக்குள்ள அண்ணாமலை தான் முக்கியம்னு சொல்லி தான் பிஜேபிக்குள்ள வந்திருக்கிறாரு. வந்தாலும் விஜய்க்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து விஜய் தனிச்சு நின்னா ரெட்டலை ஓட்டு, பாமர மக்கள் ஓட்டை, போயர் ஓட்டர், தொட்டிய நாயக்கர் போன்ற சமூக மக்கள் ஓட்டெல்லாம் விஜய் பிரிச்சிருவாரு. அதனால விஜய்க்கு சீட்டு கொடுக்க தயாரா இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். சீமான் இன்னும் விஜயை ரொம்ப அடிச்சு விளையாடுவார். போக போக உங்களுக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். விஜய் ரசிகர்களை என்டர்டெயின்மெண்ட்டை விரும்பக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கு அது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அஜித், சிவகார்த்திகேயன், சூர்யா ரசிகர்கள்லாம் கேட்கவே வேண்டாம், பின்னி எடுத்துருவார், நல்ல பொழுதுபோக்க தருவார். விஜயை அடித்து விளையாடுறதுல சீமான் சூப்பராக விளையாடுறாருன்னு ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, கார்த்திக், இன்னும் இந்த இந்திய தலைமுறை நடிகர்கள் எல்லா நடிகர்களுக்கு ரசிகர்களும் அப்படா அண்ணன் சீமான் என்டர்டெயின் பண்ணுறாரியா, விஜய் அடித்து நொறுக்கிறாரியான்னு வரும் நாட்கள்ல அந்த நொறுக்கல் நீங்கள் பார்க்கலாம், ஜாலியாக தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் நெருங்கும் சூழலையும் இல்ல தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகும் நம்ம பேசின பல விஷயங்களுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசலாம் வேறொரு நிகழ்ச்சியின் மூலமாக. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களுடைய நிறைய கருத்துக்களை பகிர்ந்துட்டது ரொம்பவே நன்றி.
கண்டிப்பாக சுமன் ஸ்ரீராமன் ரெண்டு சதவீதம் சீமான் வருவாருன்னு சொல்லும்போது எட்டு சதவீதம் வருவாருன்னு சொல்ல சொல்லக்கூடிய விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கிடச்சிது. சீமானை பற்றிய நம்ம கணிப்பு எதுவுமே தப்பாது, இதுவரை தப்புனதில்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி சார்.
கண்டிப்பாக.